ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முளைக்கீரை கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு முளைக்கீரையை வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. எடுத்து ஒரு கடாயில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சத்தூள், பூண்டு நல்லா ஒரு 10 பல் கிட்ட க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கையெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டு கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு வேக வைங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஹீட்டில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் தாளிப்பு வேணும்னாலும் நீங்கள் தாளிச்சிக்கலாம். எனக்கு தாளிப்பு இல்லாமலே இதை சாதத்தில் போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அப்படியே எடுத்து கடைஞ்சிட்டு சுடு சாதத்தில் போட்டு இதை சாப்பிட்டேன். இதை பிசைகிறப்ப இது மாதிரி ஃபுல் கை வச்சு நம்ம பிசைஞ்சு நல்லா குழைய கொண்டு வந்தால் தான் அதனோட டேஸ்ட்டே நமக்கு தெரியும். செம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு தொட்டுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அது மாம்பழம். அவ்வளோதான். இதை சாப்பிட்றப்போ தேவாமிர்தம் மாதிரி இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you, bye.